கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. ஒன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை, புதிய மாதம், நவம்பர் மாதம், புதிய நாள், புதிய கால வேளைக்காக கர்த்தரை நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை, நீ ஆசீர்வதிக்கப்பட்டவன், நீ பெரிய காரியங்களை செய்வாய், மென்மேலும் பலப்படுவாய். You will do great things and surely triumph. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த மாதத்தையும் இந்த நாளையும் கர்த்தருடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து நாம் ஜெபிக்க இருக்கிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். சவுல் தாவீதை பார்த்து சொல்லுகிறார், நீ ஆசீர்வதிக்கப்பட்டவன், நீ மென்மேலும் பலப்படுவாய் என்று சொல்லி அவனை பார்த்து ஆசீர்வாதமான வார்த்தைகளை சவுல் சொல்லுகிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரும் நம்மை ஆசீர்வதிக்கிறவர் தான். கர்த்தருடைய ஜனத்தை ஆசீர்வதிக்கிறவர். நீங்கள் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் சரி, கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து கனப்படுத்துவதற்கு கர்த்தர் நல்லவராக இருக்கிறார். வேதம் நமக்கு அதை தான் சொல்லி காண்பிக்கிறது. இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பது தான் கர்த்தருக்கு பிரியம். கர்த்தருடைய ஜனங்கள் ஆசீர்வாதமாக இருக்கிறதை தேவன் எதிர்பார்க்கிறார். அமுர் நம்முடைய முற்பிதாவாகிய ஆபிரகாமை கர்த்தர் ஆண்டவர் அப்படித்தான் ஆசீர்வதிக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும், உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன். நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன்னை பெருமைப்படுத்துவேன். நீ ஆசீர்வாதமாயிருப்பாய். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். உனக்குள் பூமியில் உள்ள வம்சங்கள் எல்லாம் உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும் என்று சொல்லப்படுகிற வாக்கு தத்தங்களை கர்த்தர் கொடுத்து தம்முடைய ஜனங்களை ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, ஆபிரகாமை ஆசீர்வதித்தவர், ஈசாக்கை ஆசீர்வதித்தவர், யாக்கோபை ஆசீர்வதித்தவர். இந்த புதிய மாதத்தில், நவம்பர் மாதத்தில் கர்த்தர் உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் உங்களுடைய பிள்ளைகளையும் உங்களுடைய வேலைகளையும் கர்த்தர் ஆசீர்வதித்து காப்பாராக. தீமைகளுக்கும் பொல்லாப்புகளுக்கும் விலக்கி மறைத்து கர்த்தர் காப்பாராக. தேவனுடைய அனுக்கிரகம், தேவனுடைய ஆசீர்வாதம் உங்கள் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் ஏராளமாய் தாராளமாய் கிடைப்பதாக. பிரதிபலன் பரலோகத்தின் தேவனால் கிடைப்பதாக. அன்றைக்கு யாபேஸ் என்கிற மனிதனும் ஒன்று நாளாகமம் நாலாம் அதிகாரம் ஒன்பது பத்து வசனங்களிலும் விவிதமாய் ஜெபிக்கிறார். தேவரீர் என்னை ஆசீர்வதித்து என் எல்லை பெரிதாக்கி உமது கரம் என்னோடு கூட இருந்து தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு அதற்கென விலக்கி காத்தருளும். அவன் வேண்டிக் கொண்டதை தேவன் அவனுக்கு அருளினார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவனை ஆசீர்வதித்தவர், யாக்கோபை ஆசீர்வதித்தவர், யாபேசை ஆசீர்வதித்தவர் உங்களையும் ஆசீர்வதித்து பலுகி பெருக செய்வாராக. கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்கள் மேல் இந்த புதிய மாதத்தில் தங்க உங்களுக்காக நான் ஜெபிக்க விரும்புகிறேன். நாம் எல்லாரும் சேர்ந்து இணைந்து ஜெபிப்போம். நம்முடைய ஜெபத்தை கட்டாயம் கர்த்தர் கேட்பாராக. ஜெபிப்போம். பரிசுத்தமுள்ள தேவனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாள் கால வேளைக்காய் கர்த்தர் நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன். கர்த்தருடைய ஆசீர்வாதம் உடைய ஜனங்கள் மேல் நிறைவாய் காணப்படுகிறபடினால் உம்மை துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன். ஹல்லேலூயா. எந்த சூழ்நிலைகளிலும் அவர்களை ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்தும்படியாய் ஜெபிக்கிறோம். வாலாக்காமல் தலையாக்குவீராக, கீழாக்காமல் மேலாக்குவீராக. இவர்கள் மூலமாக இவருடைய சந்ததிகள் கர்த்தரால் ஆசீர்வாதத்தை அனுபவிக்கும்படியாகவும் கர்த்தர் நீர் கிருபை பாராட்டும்படியாக ஜெபிக்கிறேன். ஹல்லேலூயா. இந்த ஆசீர்வாதங்களை குறித்து சொல்லும் பொழுது வானத்திற்குரிய ஆசீர்வாதங்கள், பூமிக்குரிய ஆசீர்வாதங்கள், ஆழத்திற்குரிய ஆசீர்வாதங்கள், உன்னதத்திற்குரிய ஆசீர்வாதங்கள், கிருபைகள், வரங்கள், தாலந்துகள் இயேசுவின் நாமத்தினாலே உம்முடைய ஜனங்களுக்கு கிடைக்கப்பெற்று இந்த ஒன்றாம் தேதி நவம்பர் மாதம் கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை வாழ்க்கையில கண்டுகொள்கிற மாதமாய் கர்த்தர் மாற்றும்படியாய் பிதா, குமாரன், பரிசுத்தாவின் நாமத்தினாலே ஜெபித்து ஜெபத்தை ஏறெடுக்கிறோம் எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, ஆமென். வாழ்த்துக்களுடன் ஜெபங்களுடன் Pastor Jebadas. WhatsApp nine three four five three five three seven three zero. May Jesus bless you all. Amen.
அவர் நல்லவர், சர்வ வல்லவர், அன்பு நிறைந்தவர். எனக்கு ஒரு நேசருண்டு.